வணக்கம். பணத்தை பத்தி நீங்க யோசிக்கிற விதத்தையே தலைகீழா மாத்த போற ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். இது வெறும் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைஸ் மட்டும் இல்ல, இது உங்க நிதி எதிர்காலத்தையே மாத்த போற ஒரு சாவி.
சரி வாங்க, ஒரு சுவாரஸ்யமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் தரேன். ஒன்னு, இப்பவே இந்த நிமிஷமே உங்க கையில ஒரு கோடி ரூபாய். இல்லைன்னா ஒரே ஒரு ரூபாய் நாணயம். ஆனா ஒரு சின்ன கண்டிஷன், அந்த ஒரு ரூபாய் அடுத்த முப்பது நாளைக்கு ஒவ்வொரு நாளும் டபுள் ஆகிட்டே போகும். நீங்க எதை எடுப்பீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்க முடிவு என்னவா இருக்கும்?
நம்மள நிறைய பேரு உடனே கிடைக்கிற அந்த ஒரு கோடி ரூபாயை தான் எடுப்போம். அது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனா உண்மையான மேஜிக் அது அந்த ஒரு ரூபாய் காயின்ல தான் ஒளிஞ்சிருக்கு. வாங்க அந்த கணக்கு கொஞ்சம் பார்க்கலாம். முதல் நாள் ஒரு ரூபா, அஞ்சாவது நாள் பதினாறு ரூபா, பத்தாவது நாள் வெறும் ஐநூத்தி பன்னெண்டு ரூபா தான், பதினஞ்சாவது நாள் பாத்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபா, இருபதாவது நாள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம். இப்பவும் கூட அந்த ஒரு கோடி பக்கத்துல கூட வரல. ஆனா இங்கிருந்து தான் அசலான ஆட்டமே ஆரம்பிக்குது. அடுத்த பத்து நாள்ல நடக்க போற அதிசயத்தை பாருங்க. முப்பதாவது நாள் கடைசியில அந்த ஒரு ரூபாய் காயினோட மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கும் மேல. அடேங்கப்பா, நம்பவே முடியல. இதுதான் அந்த மேஜிக். இந்த ஆச்சரியமான பதில் தான் இந்த முழு விளக்கத்தோடையே அடித்தளம்.
அந்த மேஜிக் வேற எதுவும் இல்ல, அதுக்கு பேரு தான் Compounding அல்லது கூட்டு வட்டி. இன்னைக்கு அந்த நம்ப முடியாத சக்திய எப்படி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து ஒரு சாதாரண முதலீட்டை ஒரு அசாதாரண செல்வமா மாத்துறதுன்னு தான் பார்க்க போறோம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, காம்பவுண்டிங்னா உங்க முதலீட்டுல இருந்து வர லாபம் அதுக்கு மேல இன்னொரு லாபத்தை சம்பாதிக்க ஆரம்பிக்கிறது தான். அதாவது உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்யும், அப்புறம் அந்த வேலையில கிடைச்ச சம்பளமும் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது எப்படி இருக்கும்னா, ஒரு சின்ன பனி உருண்டைய மலை உச்சியிலிருந்து உருட்டி விட்டா என்ன ஆகும்? முதல்ல மெதுவா போகும். ஆனா போக போக அது இன்னும் பனியெல்லாம் சேர்ந்து பெருசா பெருசா ஆகி அதோட வேகம் அதிகமாகி கடைசியில ஒரு பனிப்புயல் மாதிரி வரும்ல. நம்ம பணமும் அப்படிதான் வளரும்.
சரி, இந்த காம்பவுண்டிங்கிற மேஜிக்கை நம்ம வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்றது? அதுக்கு ஒரு சிம்பிளான ஆனா ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு வழி இருக்கு. அதுக்கு பேருனா SIP. அத வச்சு இந்த சக்தி எப்படி வளருதுன்னு அடுத்ததா பார்க்கலாம் வாங்க.
சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அதாவது SIP. இது என்னன்னா, மாசா மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகையை மியூச்சுவல் ஃபண்டுகள்ல ஆட்டோமேட்டிக்கா இன்வெஸ்ட் பண்ற ஒரு முறை. இதை எப்படி யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்ல ஒரு உண்டியல் இருக்கு, அதுல காசு போடுறோம், அது வெறும் சேமிப்பு. அந்த உண்டியல்ல இருக்கிற பணம் தானா வளராது. ஆனா எஸ்ஐபிங்கிறது ஒரு மியூச்சுவல் ஃபண்டுன்ற மரக்கண்ண நடுற மாதிரி. நீங்க மாசா மாசம் அதுக்கு தண்ணி ஊத்துறீங்க, அதாவது பணம் போடுறீங்க. அந்த மரம் வளர்ந்து பழம் கொடுக்குது, அதாவது ரிட்டர்ன்ஸ் தருது. அந்த பழங்கள்ல இருந்து விழுற விதைகள் புதுசா மரங்களை உருவாக்குது. இதுதான் முதலீடு. உங்க சேமிப்ப ஒரு ஆட்டோ பைலட் மோட்ல வச்சு முதலீட்டை ஒரு பழக்கமா மாத்துறதுக்கு SIP ஒரு சூப்பரான வழி.
இந்த ஸ்லைட்ல இருக்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எஸ்ஐபில ஜெயிக்க நீங்க ஒரு பெரிய நிதி நிபுணரா இருக்கணும்னு அவசியமே இல்ல. உங்களுக்கு தேவையானது ஒன்னே ஒண்ணுதான், அது டிசிப்ளின், அதாவது ஒழுக்கம். மாசா மாசம் மார்க்கெட் ஏறுனாலும் சரி இறங்குனாலும் சரி, தப்பாம அது சின்ன தொகையா இருந்தாலும் பரவாயில்ல, தொடர்ந்து முதலீடு செய்யற அந்த ஒழுக்கம்தான் உங்க நிதி வெற்றிக்கான உண்மையான சாவி.
இப்ப நம்ம பார்க்க போறது தான் இந்த முழு விளக்கத்தோடைய இதயம் மாதிரி. இங்கதான் நேரம், அதாவது டைம், நம்ம பணத்துல என்ன மாதிரியான ஒரு நம்ப முடியாத மாயாஜாலத்தை பண்ணுதுன்னு நீங்களே நேரடியா பார்க்க போறீங்க. இது வெறும் கணக்கு இல்ல, இது உங்க நிதி எதிர்காலத்துக்கான ஒரு முக்கியமான பாடம்.
வாங்க ரெண்டு நண்பர்களை பார்க்கலாம். அஜய், விஜய் ரெண்டு பேருமே மாசம் ஆயிரம் ரூபாய் தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி ஃபண்ட்ல தான் போடுறாங்க. ஆனா ஒரு சின்ன வித்தியாசம். அஜய் அவரோட இருபது வயசுலயே ஸ்டார்ட் பண்றாரு. நம்ம விஜய் அப்புறம் பாத்துக்கலாம், இன்னும் டைம் இருக்குன்னு சொல்லி அவரோட முப்பது வயசு வரைக்கும் வெயிட் பண்ணி ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரோட இலக்கும் அறுபது வயசுல ரிட்டையர் ஆகணுங்கிறது தான். ஆனா அந்த பத்து வருஷம் தாமதம் எவ்வளவு பெரிய வித்தியாசத்தை உருவாக்குதுன்னு பாருங்க.
இந்த ஸ்லைட ரொம்ப கவனமா பாருங்க. நாம ஏன் ஒரு நாள் கூட தாமதப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு நேரடி சாட்சி. முதல்ல இருபது வயசுல ஆரம்பிக்கிற அஜய், அவர் தன்னோட வாழ்க்கை முழுசும், அதாவது நாற்பது வருஷமா கட்டின மொத்த காசே வெறும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தான். ஆனா அறுபது வயசுல அவர் கையில இருக்க போற மதிப்பு யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபா. அந்த Compounding மேஜிக் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. முதல் பத்து வருஷத்துல மெதுவா வளரும், அடுத்த பத்து வருஷத்துல இன்னும் கொஞ்சம், ஆனா கடைசி பத்து வருஷத்துல இருக்கு பாருங்க, சும்மா ராக்கெட் வேகத்துல உயர்ந்து மூணு கோடியே தொடுது. இப்போ முப்பது வயசுல ஆரம்பிக்கிற விஜய பாருங்க. அவர் முதலீடு செய்யறது மூணு லட்சத்து அறுபதாயிரம். அஜயை விட ஒரு லட்சத்து இருபதாயிரம் கம்மி தான். ஆனா அவர் கைக்கு கிடைக்க போறதோ வெறும் எழுபது லட்சம் ரூபாய் தான். எங்க மூணு கோடி, எங்க எழுபது லட்சம்? இந்த எண்கள் ஒரு மிகப்பெரிய உண்மையை உரக்கச் சொல்லுது.
இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் இதுதான். வெறும் பத்து வருஷம் லேட் பண்ணதுனால விஜய் கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் சாத்தியமான செல்வத்தை இழந்துட்டாரு. அவர் முதலீடு செய்யாதது வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான். ஆனா அவர் இழந்ததோ கோடிக்கணக்குல. இதுதான் நேரத்தோட சக்தி, காம்பவுண்டிங்கோட சக்தி. நீங்க எவ்வளவு முதலீடு செய்றீங்கிறத விட எவ்வளவு சீக்கிரம் தொடங்குறீங்கிறது தான் இங்கே மிக முக்கியம்.
சரி, இவ்ளோ பேசினதுக்கு அப்புறம் உங்க மனசுல ஒரு புத்திசாலித்தனமான கேள்வி வரலாம். நாற்பது வருஷம் கழிச்சு இந்த மூணு கோடி ரூபாய்க்கு இதே மதிப்பு இருக்குமா? இது ரொம்பவே நியாயமான கேள்வி. ஏன்னா இங்க பணவீக்கம்னு ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரி இருக்கான்.
இந்த கேள்வி ரொம்பவே சரி. ஏன்னா பணவீக்கம் காலப்போக்குல நம்ம பணத்தோட வாங்குற சக்தியை குறைச்சிடும். இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு வாங்குற பொருளை இருபது வருஷம் கழிச்சு அதே விலைக்கு வாங்க முடியாது. அதுதான் பணவீக்கம். ஒரு பலூன்ல இருந்து காத்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போற மாதிரி பணவீக்கம் நம்ம பணத்தோட மதிப்பை மெதுவா குறைச்சிட்டே இருக்கும். அப்போ நாம இவ்ளோ கஷ்டப்பட்டு சேர்க்கிற கோடி ரூபாய்க்கு என்னதான் மதிப்பு இருக்கும்?
நீங்க பணத்தை சும்மா ஒரு பேங்க் அக்கவுண்ட்ல வச்சிருந்தீங்கன்னா பணவீக்கத்தால அதோட மதிப்பு கண்டிப்பா குறையும். ஏன்னா பேங்க் வட்டி விகிதம் பொதுவா பணவீக்கத்தை விட கம்மியா தான் இருக்கும். ஆனா ஒரு SIP முதலீட்டோட நோக்கமே பணவீக்க விகிதத்தை விட வேகமா வளர்றது தான். இதனால உங்க பணத்தோட உண்மையான மதிப்பு பாதுகாக்கப்பட்டு அது இன்னும் வளருது. ஞாபகம் வச்சுக்கோங்க, பணவீக்கங்கிற பலூனை ஜெயிக்கிறதுக்கான ஒரே ஊசி முதலீடு மட்டும்தான்.
இவ்ளோ தூரம் கேட்டதுக்கு அப்புறம் நான் எப்படி இந்த நிதி பயணத்தை இப்பவே ஆரம்பிக்கிறதுன்னு நீங்க யோசிக்கலாம். கவலையே படாதீங்க, அது நீங்க நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப சுலபம். அதுக்கான வழிகளை பார்க்கலாம் வாங்க.
மொத அடி எடுத்து வைக்க இந்த மூணு சிம்பிளான விஷயங்களை செஞ்சா போதும். ஒன்னு, உங்க பேன் கார்டு, பேங்க் அக்கவுண்ட் விவரங்களை ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது, ஜீரோதா அல்லது குரோ மாதிரி ஏதாவது ஒரு நேரடி மியூச்சுவல் ஃபண்ட் ஆப்பை தேர்ந்தெடுங்க. மூணாவது, ஆரம்பத்துல ரொம்ப சிம்பிளா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்ட்ல முதலீடு பண்ணுங்க. இது உங்க பணத்தை இந்தியாவோட டாப் ஃபிஃப்டி பெரிய நம்பகமான கம்பெனிகள்ல பிரிச்சு முதலீடு செஞ்சிடும். இதனால ஒரே கம்பெனியை நம்பி இல்லாம உங்க முதலீடு பரவலாக்கப்படும். இது ஒரு ரொம்ப சேஃபான தொடக்கமா இருக்கும். கடைசியா ஒரு மிக முக்கியமான விஷயம், மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. அதனால இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த திட்டம் சம்பந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கவனமா படிச்சு பாருங்க. தேவைப்பட்டா ஒரு நிதி ஆலோசகர்கிட்ட அட்வைஸ் கேளுங்க. நல்லா யோசிச்சு ஒரு தெளிவான முடிவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் செயல்படுங்க.
இதிலிருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி, உடனே செயல்பட வேண்டிய அவசரம்தான். உங்க எதிர்காலம் நீங்க இன்னைக்கு எடுக்கிற இந்த சின்ன ஆனா ஒழுக்கமான நடவடிக்கைகளை சார்ந்துதான் இருக்கு. உங்க முதல் ஆயிரம் ரூபாயை இன்னைக்கே முதலீடு பண்ணுங்க. உங்க நாற்பது வயசுல இருக்கிற நீங்க இன்னைக்கு இந்த முடிவை எடுத்த உங்களுக்காக நிச்சயம் மனசார நன்றி சொல்லுவீங்க.